கடலூர் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் வடக்கு மண்டல காவல்துறை தலைவர் கண்ணன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கடலூர் மாவட்ட ஆயுதப்படை காவலர்களின் காவாத்து அணிவகுப்பை பார்வையிட்டு காவல்துறை வாகனங்களை ஆய்வு மேற்கொண்டார். மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் பொழுது ஆயுதப்படை காவலர்களின் பணி முக்கியமானதாகும். அத்தகைய பணியை மேற்கொள்வதற்கு காவாத்து மிகவும் அவசியமானதாகும். கூட்டாக இணைந்து பணியாற்றக்கூடிய ஆயுதப்படை காவலர்கள் தோழமை உணர்வுடன் கண்டிப்பாக இருக்க வேண்டும். தோழமை உணர்வுடன் இருக்க காவாத்து மிகவும் இன்றியமையாததாகும். உங்களது உடலையும் மனதையும் பேணி காக்க விருப்பத்துடன் காவாத்தில் பங்கேற்க வேண்டும் என ஆயுதப்படை காவலர்களிடம் வடக்கு மண்டல காவல்துறை தலைவர் கண்ணன் பேசினார். இதில் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அசோக்குமார், துணை காவல் கண்காணிப்பாளர் பிரபு, ஆயுதப்படை துணை காவல் கண்காணிப்பாளர் சவுந்தரராஜன், தனிப்பிரிவு காவல் ஆய்வாளர் செந்தில் விநாயகம், ஆயுதப்படை காவல் ஆய்வாளர் அருட்செல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.